காலதெய்வன், விதி தெய்வன் இவர்களால் எந்த விதமான ஆபத்துகள்லாம் ஏற்படாது. நாளைக்கு நடக்கிறத நம்ம என்ன கண்டோம் அதெல்லாம் நமக்கு வந்து இந்த யாரும் பேசக்கூடாது. யாரும் வந்து இந்த மந்திரத்தை கேட்டீங்கன்னா அந்த எந்த விதமான இடர்கள் எல்லாம் வராது. இந்த மந்திரம் யாரால் உண்டாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே வான்மண்டலத்தில் மேலே மானத்தில் சூரிய பகவான் இருக்கார். சூரிய பகவானை சுற்றி பன்னிரு சூரியர்கள் வலம் பண்ணிட்டுருக்காங்க. அவங்க திருவாய் மலர்ந்தருளியது நான் சொல்ல போகிற மந்திரம், நீங்கள் கேட்க போகிற மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் சிவனை மனதில் நிலை நிறுத்தி இதை போல் சங்காபிஷேகங்கள், பிரதோஷ கால பூஜை இதிலெல்லாம் சிவ சந்நிதியில் உட்காந்து யார் ஒருத்தர் கேட்குறாளோ அவளுக்கு வந்து சிவனுடைய திருவருள் சுரக்கும் என்று வேதத்தில் கூறப்பட்டுள்ளபடியால் பக்த கோடிகள் அனைவரும் இந்த மகாமந்திரத்தை கேளுங்க. அப்படியாப்பட்ட மகாமந்திரம் நமக்கு எந்த விதமான ஆபத்துகள் எல்லாம் கெட்ட நெருங்காது. அப்படியாப்பட்ட இதெல்லாம் அங் அதான் அங்க கிரகம், உபகிரகம், நீச்ச கிரகம், காலதெய்வன், விதி தெய்வன், விதி தெய்வன் முதற்கொண்டு இதுக்கு அடக்கம். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியாப்பட்ட மகாமந்திரத்தை எல்லாரும் கேளுங்க. மனதில் சிவனை நிலைநிறுத்திங்க. இந்த மந்திரத்தை கேளுங்க. ஓம் ஸ்ரீம், அது நான் சொல்லுவேன், உங்களுக்கு இது வராது. ஓம் ஸ்ரீமத் சுராசுர முனிவர சித்த வித்யாதர யட்ச ராட்சச கருட காந்தர்வ கிண்ணர கிம்புருஷ பூதப்பிரேத பிசாச்ச சித்த யோகினி சாகினி டாகினி பிரம்மராட்சச பீதராக விஷமலோச்சன நர மிருக பசு பட்சி சதாவர ஜங்கம பூலோக பூலோக புவர்லோக சுவர்லோக மகல்லோக ஜனல்லோக தபோலோக சத்தியலோகாஸ்த பிரம்மாண்ட வைஷ்ணவாண்ட ருத்ராண்ட விருஷாண்ட காருடாண்ட அந்தரண்ட பகிரண்ட அதல விதல சுதல ரசாதல தலாதல விதான சப்த பாதாளாக்கிய சப்தலோகாஸ்த அனந்தவாசுகி தட்சக கார்கோடக பத்ம மகாபத்ம சங்கபால குளிகாதஷ்ட மகாநாகாஸ்த மகாமேரு பர்வத இமவத் பர்வத கிரௌஞ்ச பர்வத உதய பர்வத நிஷத பர்வத மலவய மந்தர பர்வத விந்திய பர்வத கைலாசாதி பர்வதாஸ்த லவண இட்டு சர்ப்பி ததிக்ஷீர சுவாதூதக விதான சப்த சமுத்ராஸ்த கங்கா யமுனா நர்மதா சரஸ்வதி சிந்து காவேரி சோனாநிதி பிரமுக சமஸ்த தீர்த்த கன்யாஸ்த வியாசவசிஷ்ட விஸ்வாமித்திர கௌதம காசியப பாரத்வாஜ பிருகு மார்கண்டேய யாஜ்ஞவல்க்ய நாரத நவக்கிரக துவாதசாதித்யா அஷ்டவசு திரியஸ்திரிம்சத்கோடி தேவதாகணாஸ்ச சதுர்தச புவனேஸ்வர பஞ்சபிரம்மடங்க பஞ்சாட்சர ஷடாட்சர நவாட்சர தசாட்சர ஷோடசாட்சர ஓங்கார பட்கார நம வஷட்கார ஓஷட்காராக்கியாக சுகதுக்க சாட்சிக ராஜச தாமச விக்தாவிக்த மகதகங்கார பிருதிவ்யப்தேஜோபாய் வாகாச நாககுர்ம கிரகரதன ஜக்த ஜனம் ஜெய இடாபிங்களா சுஷம்னா காந்தாரி கத்தி ஜிக்வாலம்பூஷாய சரஸ்வினி குகூசங்கினி மூலாதார சுவாதிஷ்டான மணிபூரக அநாகத விசுத்தியாகிய பிரம்மரந்தர காலாகல தரிசியாதரிசிய கத்தியபத்திய பௌசார்கத வைதேசிக நையாதிக லோகாயத மீமாம்சக சார்வாக சாணக்கிய பரதராஜ கம்சவாத்சேன சப்தரூப அஷ்டாதச புராண ஸ்மிருதி பகுபுராண தர்மசாஸ்திர தர்க்கசாஸ்திர ஸ்ரீகண்ட பார்வதி பக்தஜன முனிப்பிரபாவ நித்யானந்த நித்திய கல்யாண கங்காதர கணநாயக விஷமலோச்சன திரைலோக்கிய லோகேஸ்வராய ச. ஸ்ரீமத் காவேர்யாः दक्षिणतीरे पूर्वसमुद्रस्य पश्चिमतटे बिल्वारण्यक्षेत्रे विराजमानस्य धर्मसंवर्धिनी அம்பிகா சமேத பஞ்சநதீஸ்வர சிவசங்கர பிரபு சங்காபிஷேக கார்த்திகை சோமவார சங்காபிஷேக மகா புண்ணியதின சாயங்கால பூஜாபிஷேக பார்வதி பரமேஸ்வர திருக்கல்யாண வைபோக மானசீக பூஜாம் கரிஷ்யாமி. ஓம். அடுத்தாப்புல ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நம்ம வந்து மனுஷ பிறவி எடுத்துக்கிட்டோம். சதமானம் பவதி, யாராக இருந்தாலும் நூறு வயசு வாழ்ந்தே காட்டணும். அதுக்கு மகாமந்திரங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டால் இதை போல் நம்ம சதமானம் பவதி, இந்த சதமானம் பவதி நூறு வயசு வாழ்ந்து காட்டுறதுக்கு இந்த ஸ்லோகத்தை நீங்கள் கேட்கணும். இப்படியாப்பட்ட மகாமந்திரம் சிதாகாசம் சிதம்பரம் கேளுங்க நல்லா. கைலாசேச்ச பிரதோஷே நடதி புரகரே தேவதைத்யாதி வந்தியே பசியந்தாம் சைலபுத்திரியாம் நடனமதிமுதா சர்வது சம்யுதாயாம் பிரம்மாதாளஞ்ச வேணும் கலையதி மகவான மத்தளம் சக்கரபாணிகி தித்தாம் தித்தாம் திமித்தாம் திமி திமி திமிதாம் திந்திமி திந்திமீதி ஸ்ரீ பூலோக கைலாசமும் விராட் புருஷனுடைய ஹிருதய மத்தியஸ்தானமுமான சிதம்பரத்தில் சித் சபையில் ஸ்ரீ பதஞ்சலி வியாகரபாத முனிவர்களின் கடும் தவத்திற்கு இணங்கி தை மாதத்தில் குருவாரத்தில் புஷ்ய நட்சத்திரத்தில் சித்த யோகத்தில் நடுப்பகலில் ஆனந்த தாண்டவ தரிசனம் காட்டி அருளும் பொழுது தேவர்களும் அசுரர்களும் துதிக்க, தேவஸ்திரீகள் சூழ்ந்திருக்க, பார்வதி தேவி அருகில் சந்தோஷத்துடன் பார்த்து கொண்டு நிற்க, பிரம்மதேவன் தாளவாத்தியத்தையும் தேவேந்திரன் புல்லாங்குழலையும் மகாவிஷ்ணு மத்தளத்தையும் வாசித்துக் கொண்டிருக்கிற மகிழ்ச்சிகரமான நேரத்தில் மாயையை வென்று ஞானத்தை பெறுக என்று ஒலிக்கும் தித்தாம் தித்தாம் திமித்தாம் திமி திமி திமிதாம் திந்திமி திந்திமீதி என்று பாதச்சலங்கைகள் ஒலித்து மக்களின் உள்ளத்தை கவர்ந்தன. பதஞ்சலி பகவானும் ஆனந்த தாண்டவர் தரிசனத்தை கண்டு களித்து தன் நிலை மறந்து தானும் ஆடத் தொடங்கினார். அப்பொழுது அவர் வாக்கிலிருந்து வெளிவந்த சுலோகங்களே சம்பு நடனம் என்னும் நடேச அஷ்டமாகும். சிவபெருமானுடைய திரு நடன சிறப்பு. விரித்த செஞ்சடையாட வதனம் சந்திர.